இந்த தினம் நவம்பர் பதினாலாம் தேதி நம்ம ஆண்டுதோறும் அனுசரித்து வரக்கூடிய இந்த உலக நீரிழி நீரிழிவு நோய் சர்க்கரை நோயினுடைய விழிப்புணர்வு நாளாக அனுசரித்து வருகிறோம் இந்த வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த நாளில் வந்து நம்ம டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்கள் சார்பில் மனித சங்கிலி விழிப்புணர்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்னென்னா இந்த நீரிழவு நோய் அப்படிங்கிறது ஒரு மெட்டபாலிக் டிசீஸ் இன்னைக்கு நாலு பேர் நம்ம நிற்போம்னா நாளில் ஒருத்தர் வந்து அந்த டிசீஸ்னால் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க அதுவும் சவுத் ஏஷியாவில் தென் மாவட்டங்களில் வந்து நீரிழவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கை வந்து மிகவும் கூடுதலாக இருக்கிறது உலக அளவுலேயும் தான் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் இது என்னன்னா ஒரு ஸ்வீட் டிசீஸ் பெட்டர் சீட்டான டிசீஸ் தான் சர்க்கரை அது கசப்பான காம்ப்ளிகேஷன்ஸ் அனுபவங்களுக்குள்ளாக கொண்டு போய் தலையில இருந்து கால் வரைக்கும் எல்லா ஆர்கன்ஸையும் பாதிக்கக்கூடியது அதுலயும் விசேஷமாக கண்களில் உள்ள விழித்திரை அதில் உள்ள இரத்த நாளங்கள்ல வந்து உண்டாகிறதும் அடைப்புகள் உண்டாகி பார்வை இல்லாமல் போதும் இந்த சர்க்கரை நோயினுடைய ஒரு லாங் டேம் காம்ப்ளிகேஷனாக அமையும் இதை வந்து எளிதில் கட்டுப்படுத்த முடியும் ஆனால் ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜில் போகும்போது குணப்படுத்த முடியாது இப்போ பல்வேறு வகையான சிகிச்சை முறைகளும் இப்போ வந்திருக்கிறது இன்ஜெக்ஷன்ஸ் இன்ட்ராஃபி இன்ஜெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது சர்ஜரிஸும் ரொம்ப ரிஃபைன் சர்ஜரிஸ் எல்லாம் பாசிபிள் இருந்தாலும் நம்ம வந்து இந்த விழிப்புணர்வை எதுக்காக கொண்டு போகிறோம்னா சர்க்கரை நோய் இல்லாதவங்க மரபு ரீதியாக வரக்கூடிய ஒரு ரிஸ்க் உள்ளவங்களும் கொஞ்சம் சர்க்கரை நோய் வராத அளவுக்கு ப்ரிவெண்ட் பண்ணணும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் ஆண்டுதோறும் இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கண் பரிசோதனை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது அதன் மூலமாக நம்ம ஏர்ல் ஸ்டேஜிலேயே டயபெட்டிக் ஐடிசீஸை கண்டுபிடிக்க முடியும் அப்படியே அஃபெக்டாக இருக்கிறவங்களுக்கும் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸும் நம்முடைய டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில் செயல்பட்டு வருகிறது அதற்கான ஸ்பெஷல் டிபார்ட்மெண்ட் செயல்பட்டு வருகிறது அதையும் மேற்கொள்ளும்படியாகவும் கேட்டுக்கொள்கிறோம் அல்ல இந்த நாளில் வந்து நவம்பர் ஃபோர்டீன்த்தாக இருக்கிறதுனால சில்ட்ரன்ஸ் டே ஸோ ஆல் சில்ட்ரன் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே கண்களில் வந்து குழந்தை பருவத்திலையும் சில பாதிப்புகள் வரக்கூடும் அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் நியூட்ரிஷன் குழந்தைகள் எந்த மாதிரியான ஒரு நியூட்ரிஷன் எடுத்துக்கிடணுன்றதுக்கும் இன்றைக்கி வந்து ஒரு கலந்தாய்வு வந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது சாயங்காலம் நாலு மணியில் தொடங்கி ஆறு மணி வரைக்கும் அந்த ஈவெண்ட்ஸ் வந்து டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில நடைபெறும் மக்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்